ஹே, குட்டி தக்காளி பார்த்தீங்களா? செடியிலே இருக்குது. இதோ குட்டி தக்காளி, இது குட்டி தக்காளி. அது வாங்கிட்டு இங்கே பாருங்க குட்டி தக்காளி. இது என்ன மாவு? சாப்பிடலாம் போல.
காலை மிதிக்காதம்மா,
ஏன் நிறைய இருக்கு பறிக்காமல் இருக்காங்க?
பாடுது.
அழகாக இருக்கு குட்டி தக்காளி. அட போதும், என்ன பண்ணுறது பறிச்சு போதும் பையன்.
வராங்க.
இதான் காப்பி செடி, ஃபுல்லாக காப்பி விதை இருக்குது பார்த்தீங்களா? இதான் காப்பி கொட்டை. டெய்லி நம்ம குடிக்கிறோம்ல காப்பி, நமக்கு கிடைக்குதா இல்லை எக்ஸ்போர்ட்டட் ஆகி டஸ்ட்டு தான் நமக்கு கிடைக்குதானே? ஏய், காப்பி பூ விட்ருக்கு பாருங்க செடி பூ காப்பி. ஏம்மா சொலக்கு இருக்குமோ?
ஆமாம், எவ்வளோ பெரிய பூ,
இந்தா. இங்கே பாரு காந்தாரி மிளகா. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து காந்தாரி மிளகா செடி பாருங்கள், அழகாக இருக்கும். இந்த மிளகா யாருக்கு பிடிக்கும்? மாங்காய்க்கோ இதுக்கோ காரமாக ஒரு மிளகா வந்து 10 மிளகா காரம் கிடைக்கும்.
காரமாக இருக்கும் இத்துணூண்டு.
அவ்வளோ பவர்ஃபுல்லானது. பறிங்க பறிங்க. இது செவந்திருக்கு. நாங்கள் காட்டில் இருக்கிறதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறோம்.
நாங்கள் வந்து தோட்டத்துக்கு வேலை வைக்க வந்திருக்கோம்.
ஆமாங்க, பாருங்கள், இவ்வளோ மிளகா இந்த செடியிலேருந்து பறிச்சாச்சு. பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். அழகாக இருக்குல்ல? குட்டி தக்காளி, குட்டி மிளகா.
எல்லாமே மினியேச்சர் ஐட்டம்.
இதில் அவ்வளோ மிளகா இல்லையாட்டிருக்குது, காணும். காடு எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கும். காட்டுக்குள்ளே ஒரு வீடு. இந்த மிளகு செடி சுற்றி.
நம்மளோட
இவர்கிட்டே சார்ஜர் போடலாமா?
வாமா அவ்வளோ மரியாதையா.
ஏய், சார்ஜர் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும்ப்பா செல்லு.
பரவாயில்ல.
இது ஒரு லெமன் செடி பாரு, குட்டி லெமன். இங்கே ஒரு குட்டி லெமன் இருக்குது. இங்கே இப்போ பார்த்தனே இலைக்கடியில்.
இங்கே இங்கே ஒன்று இருக்கு.
அது பாருங்க, முள்ளு முள்ள குட்டி லெமன். அச்சா, காட்டிலே வாழ்ந்துக்கலாம் போல் ஆசையாக இருக்குது. இங்கே பாரு, இங்கே 2 லெமன் விட்டுருக்கு பாரு.
மேலே வர எத்தா தட்டி லெமன்.
இது பறிச்சுக்கலாம். முள்ளே பறிக்க முடியலையே. வா அச்சோ, வா லெமனே.
கீழே ஒன்று இருக்கு, அப்படியே பிடிச்சிக்கிறியா?
பெருசாக இருக்குது கீழே. அதையும் பறி. இலை மறைச்சிக்கிச்சு,
ஓ
முள்ளு குத்திச்சா? இந்த செல்லு பிடி, எடு, நான் பறிக்கிறேன். இந்த பெரிய விறகா இருக்கிறத பிரிச்சுக்கணும்.
லெமன் செடி அப்படியே மணக்குதே.
நிறைய இருக்கு அங்கெல்லாம்.
எந்த மருந்தும் போடாமல் விளையுது. இந்த இங்கே காமி கேமராவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மக்களே பாருங்கள். லெமனு ஒரிஜினலு, எந்த கெமிக்கலும் இல்லாமல் காட்டிலேயே ராணி மாதிரி வாழ்ந்ததா வளர்ந்தது. பார்த்தீங்களா, 3 லெமன் பறிச்சிட்டேன்.
மாங்காய் இருந்தது. நாங்கள் கொழிஞ்சி பழம் இருக்கு.
எங்கே?
வீட்டில்.
ஆமாம், பாரு அங்கெல்லாம் பாரு,
அப்படியே பறிச்சு சொல்ல. உள்ளே போக முடியுமா? கரண்ட் இல்லை.
நல்லா கரண்ட் இருக்கும்.
இல்லை,
நம்ம வீட்டுக்கு கொண்டு போவோம் கோமி. ஸ்மெல்லு சூப்பராக இருக்குமா? ஃப்ரெஷ் லெமன் ஸ்மெல்லு நல்லா இருக்கு.
புடி இந்தா.
ஒரு 8 நிமிஷம் எடுத்துருவோம். வேற பூச்சி
இங்க பாருங்க, நிறைய லெமன் இருக்கு. விட்டுட்டேன். புடி புடி, இந்தா.
எங்கே எங்கே இருக்கு? அது குட்டிமா, பிஞ்சு கசக்கும். கொஞ்சம் விளைஞ்சுதான் இருந்தால் ஒரு அங்கெல்லாம் நடுவில் பெரிய பெரிய லெமனாக இருக்குது, தெரியுதா கேமராவில்?
பரவாயில்ல, ஜூஸ் போட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிடுவோம்.
ஆனால் அங்கே போதராக இருக்குது.
மேலே வர எத்தா தண்டி ஒரு லெமன். அங்கே ஒரு இவ்வளோ பெருசு இருக்கு.
எங்கம்மா? ஓ, கொழிஞ்சிக்காய் சைஸில் இருக்குது.
என்னக்கா?
கொழிஞ்சிக்காய். இங்கே பாரு, இங்கே நிறைய லெமன். நம்ம தான் பார்க்கல, ஏதோ செடி கொடின்னு நினச்சிட்டோம். லெமன் செடி
பி பி பிச்சில்.
அங்கே ஒரு லெமன். ஆனால் முள்ளாக இருக்குதே இது.